Welcome back to Varshuvum Naanum YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோங்கிறத தம்ப்நெயில் பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். எங்க ஊர்ல வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பனை விதைகள் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆஹ் ஒரு ஆயிரம் தான் நாங்கள் அது போட்டிருக்கோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பனை விதைகள் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம விதைக்கிறதுக்காக எடுத்துட்டு போக போறோம். இது எதுக்காக நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இளம்புயல் நண்பர்கள் நற்பணி மன்றம்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல வச்சிருக்கோங்க. ஊர் வந்து எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம்ல வந்து நம்ம ஊர் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. முடுதுரைங்கிற ஒரு சின்ன கிராமம். இதுல எங்க எங்க ஊர்ல இருக்கிற எல்லா நண்பர்கள் நற்பணி மன்றத்துல இருக்கிற எல்லா பசங்களுமா சேர்ந்து இந்த விதைகள் எல்லாம் வந்து நம்ம விதைக்கிறதுக்காக எடுத்துட்டு போறோம். இது பனை விதை பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, நம்ம நிலத்தடி நீர் மட்டம் விவசாயிகளுக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு மரம். ஆஹ் இது நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து நமக்கு மேம்படுத்துறதுல இருந்து அதோட வேர்ல இருந்து நமக்கு வந்து அதோட ஓலை வரைக்குமே நமக்கு ஒன்னொண்ணுமே பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு அற்புதமான மரங்க. அப்படிப்பட்ட ஒரு மரத்தை வந்து நாங்கள் நடவு செய்யறோம். இப்போ வந்து தொடக்கத்திலிருந்து நம்ம வந்து என்ன மாதிரியான விதைகள் சேகரிப்புல இருந்து நம்ம நடவு நடவிடும் வரைக்கும் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க உங்க ஊர்ல விதைக்கணும்னு நினைச்சீங்கனாலும் அதை எப்படி விதைக்கிறது என்னங்கிறதுமே வந்து பார்க்கலாம். ஏன்னா எனக்குமே தெரியாது எந்த மாதிரி நம்ம அதை விதைக்கணும் என்னங்கிறது எனக்கும் தெரியாது. இப்போ நானே உங்ககிட்ட இவங்க கூட சேர்ந்து தான் நான் அதை விதைக்க போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வந்து நம்ம பனைமரம் வந்து விதைக்கிறதுக்கு தேவையான விதைகளை வந்து சேகரிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறோங்க. எங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன குன்று ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் ஊர் ஸ்லாங்கில் அதை கரடுன்னு சொல்லுவோங்க. இங்கே வந்து நிறைய பனைமரங்கள் இருந்ததுங்க. அது எல்லாமே ரொம்ப வாடி அது இதாயிருச்சு. இப்போ வேஸ்ட்டாக கீழே விழுந்து கிடக்கிற அந்த பனைமரத்தோட விதைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம சேகரித்து நம்ம வந்து நடவு செய்ய போகிறோங்க. ஃபஸ்ட்டு விதைகள் வந்து எப்படி எப்படி செய் எதனா முளைக்கிறதுக்கு வந்து நல்ல சிறந்த விதைகளாக தேர்ந்தெடுக்கணும் இல்லையா, அது எப்படி தேர்ந்தெடுக்கணும் என்னங்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு பண்ணி வந்து இது எல்லாத்தையும் சாப்பிட்டு போட்டிருக்கிற இடங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
காட்டு பன்னி வந்து ஃபுல்லாக பறித்து வச்சுருக்குங்க. அந்த இடத்துல நிறையா பனை பனைமரத்தோட அந்த பழமெல்லாம் வந்து கீழே விழுந்து அது எல்லாத்தையுமே பார்த்தோம்னா நல்லா அங்கே பாருங்க, பார்த்தீங்கனாலே தெரியும் அது நல்லா ஈஸிட்டு, அதாவது ஃபுல்லாக வந்து கடித்து நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறமா போட்டிருக்கிற இது வந்து பார்த்தாலே தெரியும். இந்த விதைகள் வந்து பார்த்தோம்னா நல்ல ஓரளவுக்கு கனமாக இருக்கிற மாதிரி எடுக்கணுங்க. லைட்டாக இருக்கிறது வந்து முளைக்காது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஆட்டி பார்த்தா கனமாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி முளைச்சதை வந்து நம்ம பிடுங்கி வந்து நட முடியாதுங்க. ஏன்னா நம்ம பனைமரத்தை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டாக நம்ம விதைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அந்த விதை வந்து பார்த்தோம்னா நம்ம எடுக்கும்போது ஓரளவுக்கு கனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இருந்ததுனாலே நமக்கு முளைக்கிற தன்மை இருக்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நல்ல மழை வர ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக தான் தூரிட்டு இருந்தது, இப்போ நல்லா ஹெவியாகவே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம்லாம் வந்து ஃபஸ்ட்டு அப்படி ஒரு சூப்பரான ஒரு இடமா இருந்ததுங்க. எக்கச்சக்கமான மரங்கள் இருந்தது. சரி, நம்ம வந்து இது எப்படியே விடக்கூடாது அப்படிங்கிறதுனால பனைமரங்களும் நிறைய இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து நம்ம பனைமரங்களை வந்து நம்ம, ஏன்னா எவ்வளவோ மரங்கள் இருக்குது, நாங்கள் ஏன் வந்து இந்த பனைமரத்தை இப்போ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதோட முக்கியத்துவம் இது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி பனைமர பனைமரத்தோட அந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்து சேகரிச்சிட்டோம். இது எல்லாமே வந்து நல்லா தே ஒன்று ஒன்றா தேடி பார்த்து கலெக்ட் பண்ண ஒரு விதைகளுங்க. மழை வந்து நல்லா ஹெவியாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
இந்த பக்கம் மழை வரல.
இப்போதைக்கு வந்து டெம்பரரியாக ஒரு ஷெட்டே ரெடி பண்ணிட்டாங்க. வெறும் ரெண்டு பனங்கை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்ததுமே வந்து நம்ம மழையோட அந்த இது வந்து பார்த்தோம்னா தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு நல்லா இருந்ததுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பனை மரத்தில் செஞ்ச ஒரு குடிசையில் நீங்கள் படுத்திருந்தீங்கன்னா அந்த அந்த ஃபீல் வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பனை மரத்தில் செஞ்ச அந்த சாலையில் படுத்துங்கிறதா இருந்ததுன்னா. அதுக்கப்புறமா நம்ம அந்த சேகரிச்சிருக்கிற விதையெல்லாம் மழை நின்ன உடனே நம்ம எல்லாத்தையுமே பொறுக்கி ஆளுக்கு ஒரு சாக்கில் போட்டு எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லி கிளம்புனோங்க. விதைகள் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வந்து சேகரித்து வச்சுக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் விதைக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து வண்டி வர சொல்லிட்டு வண்டியில் வந்து பார்த்தோம்னா பனைமரத்தை வந்து நடுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆரன் கட்டி நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து ஊர் பொதுமக்களுக்கெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ணோங்க. இதை நாங்கள் வந்து எதுக்காக அப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த நம்ம பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் வந்து பண்ண வைக்கிறது வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதனால நாங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்த ப்ரமோட் பண்ணுங்கிற ஒரு நல்ல நோ நோக்கத்தில் வந்து நாங்கள் இதை முன்னெடுத்துருக்குறோங்க.
அப்படியே வீடியோ நீ போகிறது அப்படியே வீடியோ எடுத்து வாங்க.
ஒரு விழிப்புணர்வு. பனைமரம் தமிழரின் வாழ்வியல், பண்பாடு மற்றும் இயற்கையின் அடையாளமாக உள்ளது.
புதுவை இளம்புயல் நண்பர்கள் நற்பணி மன்றம் நடத்தும் ஆயிரம் பனை விதைகள் நடவு விழா. முதுகரை ஊராட்சியில் உள்ள அனைத்து குளம் குட்டைகள் பனைமரத்தின் முக்கியத்துவம் பற்றி ஒரு விழிப்புணர்வு.
இப்போ குட்டீஸ்லாம் நிறைய கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா வண்டி நிறைய வந்து பனை மரத்தோட விதைகளெல்லாம் நம்ம சேகரிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு விதைகளெல்லாம் இருக்குங்க. அவ்வளோ விதைகளையும் விதைக்கணும் இல்லையா, அதனால அவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். அவங்கள கூட்டிகிட்டு வந்ததுக்கான மெயின் நோக்கம் என்னென்னா, அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த இந்த மாதிரியான ஒரு ஆர்வத்தை வந்து நம்ம இப்போ விதைக்கிற நோக்கத்தில் அவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு முன்னால் இருந்த சீனியர்ஸ் வந்து எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசாக இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. மரங்கள்லாம் நட்டு அதுக்கு வந்து பிரித்து நீங்கள் ஒரு ஆள் வந்து ரெண்டு மரத்தை கிட்டத்தட்ட தத்தெடுத்துக்கிற மாதிரி தண்ணியை டெய்லியும் கொண்டு போய் ஊற்றணும், அந்த மாதிரி வந்து எங்களுக்கு டாஸ்க்காக பிரித்து கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதை செய்கிறதுக்கு தவறிட்டோம். இதுக்கு முன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பெரிய அளவில் வந்து நம்ம இது வெறும் தொடக்கம்தான். நம்ம வந்து இதே மாதிரி நீ அடுத்த வர்ற ஒவ்வொரு வருஷத்துலேயும் வந்து பார்த்தோம்னா நாங்கள் நல்லா சிறப்பாக கொண்டு போகணுங்கிற ஒரு நோக்கத்தில் நாங்கள் இதை வந்து தொடங்குறோம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஊரில் இருக்கிற இளைஞர்களுமே வந்து இந்த மாதிரி மரங்கள் நட்டு நம்ம வந்து இயற்கை வளத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா நமக்கு வந்து மரம் நட்டால் தான் நமக்கான மழை நீரே வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பனைமரம் வந்து நம்மளுடைய நாட்டோட தமிழ்நாட்டோட மாநில மரம்ங்க. அந்த மரத்தை வந்து நம்ம நடுறதுக்கான ரீசன் என்னென்னா, அது பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அது உயிர் பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம ஜஸ்ட்டு மழை பெய்கிற டைமில் வந்து நம்ம அதை விதைச்சோம்னா போதுங்க. அது வந்து அந்த பெய்கிற மழையோடைய இதுலேயே வந்து வளர்ந்துரும். மற்ற மரங்களை மாதிரி இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றணும் அந்த மாதிரி கூட இல்லை. மழை பெய்கிற டைமில் நம்ம விதைச்சோம்னா போதுங்க, இது பாட்டுக்கு முளைச்சி வந்துடும். பராமரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு மரம். நம்மளுடைய நம்மளுடைய தமிழ்நாட்டோட தேசிய மரம். இதை வந்து நடவு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. இப்போ இந்த பனங்கொட்டையில் பார்த்தோம்னா கீழே பகுதி வந்து பார்த்தோம்னா நம்ம நார் நாராக இருக்கு இல்லையா, ரொம்ப சாஃப்டான பகுதி, அது வந்து கீழே இருக்கிற மாதிரி நடணுங்க. மேலே வந்து பார்த்தோம்னா நமக்கு ஹார்டாக இருக்கிற பகுதி வந்து மேலே இருக்கணும். இந்த நொங்கு வந்து சைடில் வச்சிருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சேகாயாக இருக்கும்போது நம்ம அதை ஓப்பன் பண்ணால் தெரியும். அதில் வந்து இருக்கிறத வந்து மேலே வர்ற மாதிரி வச்சோம்னா நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே முளைச்சி வந்துடுங்க. அந்த மாதிரி நம்ம நடவு செஞ்சோம்னா போதும்.
இது மண்ணு மூடிச்சுனாவே வந்து
சும்மா லைட்டா மூடினா போதுமா?
சும்மா மண்ணு போட்டு மூடினா போதும். சும்மா நம்ம தின்னுட்டு போட்டாவே முளைக்குது.
நம்ம வந்து பக்கத்தூரில் வந்து நம்ம இந்த மாதிரி பனை மரத்தோட விதைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம விதைச்சாச்சுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஊருக்குமே வந்து நம்ம போய் ஒவ்வொரு ஊரில் இருக்கிற அந்த குளங்குட்டைகள் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி நடவு செய்ய போகிறோங்க.
கொடுமையை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த ஒரு மருந்தாகும். எல்லா வயதினருக்கும் ஏற்ற சிறந்த சத்துணவாகும். நுங்கின் நீர் வேர்க்குருவிக்கு தடைய ஒரு குணமாகும். பனம்பழம் சிறந்த சத்துணவாகும். உயிர்ச்சத்து நிறைந்தது. பித்தம் பெறுவது.
இப்போ இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து நம்ம அந்த பனைமரத்தோட முக்கியத்துவம் என்ன, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி நோட்டீஸ் கொடுத்து எல்லாத்துக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் பனை மரத்தோட வேர்லேருந்து ஓலை வரைக்கும் எல்லாமே வந்து நமக்கு வந்து எல்லாமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அப்படி அதில் என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. இப்போ நம்ம அடுத்த குட்டைக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். அதை எல்லாத்தையும் நடுற அதே டைமில் வந்து நம்ம அதோட சிறப்பு, அதாவது பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நான் இதை உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பனைமரத்தோட ஓலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. பனைமரத்தோட ஓலையில் வந்து பார்த்தோம்னா பாய், கூ இதை மாதிரி கூடை இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு வந்து பார்த்தோம்னா பனை ஓலையில் வந்து கூரை அமைச்சு அவங்க வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா நமக்கு பனை ஓலையில் தாங்க எழுதிட்டு இருந்தாங்க. அதனால் அதுக்கும் பயன்பட்டுருக்குது பனை ஓலை. இது வந்து நம்ம பார்த்துட்டோமா. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா நொங்குகள் வந்து பார்த்தோம்னா நம்ம கரெக்டாக வெப்பம், அதாவது வெயில் கால டைமுக்கு வந்து நமக்கு நொங்கு கிடைக்கிற மாதிரியான இதில் வருங்க. இது வந்து நம்மளுடைய உடல் வெப்பத்தை தணிக்கும். பதனியும் அதே மாதிரி தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு பாலையை சீவி நமக்கு ஆல்ரெடி நாங்கள் வீடியோ போட்டிருப்போம் பதனி எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு தென்னை மரத்துலேருந்து போட்டிருப்போம். அதே வந்து நீங்கள் பனை மரத்துக்கு எப்படி எடுக்கிறதுங்கிறது சேம் ப்ரொசீஜர் தான். அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், நீங்கள் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு. இந்த பதனியும் வந்து உடல் வெப்பத்தை தணிக்குங்க. அதுக்கப்புறமா மதிப்பு கூட்டி நம்ம வந்து அதை எப்படி விற்பனை செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா கருப்பட்டி பனங்கள் கண்டா, அதே மாதிரி பார்த்தோம்னா பனைமரத்தில் கிடைக்கிற அந்த இதெல்லாத்தையும் வச்சு ஸ்வீட்ஸாக மாதிரி வெள்ளை மாதிரி எல்லாம் வந்து அவங்க பண்ணி அதை விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த பனைமரத்தோட பழம் வந்து பார்த்தோம்னா நல்லா பழுத்ததுக்கு அப்புறமா பார்த்தோம்னா அது சேகாயின்னு சொல்லுவாங்க நாங்கள். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே கூட சாப்பிட்லாம். எனக்கு வந்து ரொம்ப உயிருங்க அது. இல்லை நீங்கள் வந்து ஒரு சிலருக்கு அப்படியே சாப்பிட்டா சேராதுங்கிறவங்க தீயில வந்து நல்லா வாட்டி அதை அப்படியே புட்டு கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு இதுக்கு பின்னால் பெரிய கதையே இருக்குது. எனக்கு வந்து அவ்வளோ உயிர். நான் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒளிச்சு வச்சு கூட சாப்பிடுவேங்க, யாருக்கும் தராமல். அது மட்டும் இல்லாமல் இதை கால்நடைகளுக்கு எல்லாமே கூட வந்து பார்த்தோம்னா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பொறுக்கிட்டு வந்து அதை வந்து மாட்டு கழநீரில் வந்து அவங்க அதைய அதை வந்து நம்ம நல்லா பிணைஞ்சு இது பண்ணும்போது பார்த்தோன்னா நமக்கு அது மாடுகள் கால்நடைகள் இது எல்லாமே வந்து நம்ம அந்த கழநீர் வந்து நம்ம ரொம்ப விரும்பி குடிக்குங்க. ஏன்னா இனிப்பாக இருக்கும் இல்லையா, அதனால்.
அதே மாதிரி நம்ம பனைமரத்துலேருந்து கிடைக்கிற கல்லுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தாங்க. அதுக்கப்புறமா பனைமரத்தோட தண்டை பற்றி பார்க்கலாங்க. பனைமரத்தோட தண்டுமே வந்து பார்த்தோம்னா நீங்கள் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தோம்னா பனைமரத்தோட தண்டில் தான் வந்து பார்த்தோம்னா இறந்ததுக்கப்புறமா அந்த மரத்தை பலகை மாதிரி செஞ்சு வீடு கட்டுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக்கை அது மாதிரி எல்லாம் வந்து பனைமரத்தோட தண்டை பயன்படுத்தி தான் அவங்க பழைய காலத்துலலாம் வந்து வீடுகள்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பனைமரத்தோட வேரை பற்றி பார்க்கணுங்க. பனைமரத்தோட வேர் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து மண் அரிப்பை வந்து தடுக்கிறதுக்கு வந்து இது பெரிய உதவி பண்ணியிருக்குதுங்க. அதனாலேயே வந்து பார்த்தோம்னா வாய்க்கால் வரப்புகள் எல்லாம் வந்து ஓரத்தில் வந்து பனைமரத்தை நட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து நீரை வந்து சேமித்து வைக்கிறதோடு இல்லாமல் மண் அரிப்பையும் தடுக்க தடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே உதவி பண்ணியிருக்குதுங்க. இவ்வளவு சிறப்பம்சம் கொண்ட இந்த பனைமரத்தை வந்து நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு மரம். இப்போ வந்து நம்ம நடவு செஞ்சு முடிச்சாச்சு. அதே மாதிரி பனைமரத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறதையும் நீங்களும் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. நான் சொன்னதெல்லாம் கால்வாசி தாங்க. இன்னும் வந்து அதோட பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குதுங்க.
அடுத்தது அடுத்தது எங்க சத்திவேலு? அடுத்தது எங்க?
இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது எல்லாமே வந்து ஒரு நோட்டீஸாக அடித்து அதை வந்து எல்லா ஊருக்குமே வந்து நம்ம அதை கொடுத்தோங்க. ஏன்னா பனைமரத்தோட இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரியணுங்கிறதுக்காக.
பயன்படுத்தும் காகிதத்தின் ஆயுட்காலம் நூறாண்டுகள், பனை ஓலையின் ஆயுட்காலமோ நானூறு ஆண்டுகள். பண்டைய கால இலக்கியங்கள் எல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டன. அப்படிப்பட்ட பனை மரத்தின் விதைப்பு முறையை பற்றி தெரிந்து கொள்வோம். அக்டோபர் வரை ஆறு மாதங்கள் பனை சீசன் காலங்கள். நீர்வளம் காக்கும் பனை மரங்கள். கண்ணுக்கு தென்பட்ட அந்த மாதத்தில் மரத்தில் ஏறி நாட்டு மக்கள் பனை மரத்தை பொக்கிஷமாக
சலிக்காமல் ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு இருந்தானுங்க. வந்தது கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தானுங்க. ஆனால் எல்லாருமே ஃபுல் எஃபோர்ட் போட்டு நம்ம விதை நடுறதுலேருந்து இந்த நோட்டீஸ் கொடுத்து இது பண்ணுறது வரைக்குமே சலிக்கு சலிச்சிக்காமல் வேலை செஞ்சுட்டு இருந்தானுங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊர் பசங்களே. அவங்க எல்லாருமே வந்து ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வர முடியாமல் போச்சு. அடுத்த டைம் நம்ம நடும்போது கண்டிப்பாக அவங்களும் கூட இருப்பாங்க.
பனை மரம் பல்லுயிர்களின் வாழிடமாக உள்ளது. நாம் பயன்படுத்தும் காகிதத்தின் ஆயுட்காலம் நூறு ஆண்டுகள் மட்டுமே. பனை ஓலையின் ஆயுட்காலமோ நானூறு ஆண்டுகள். பண்டைய கால இலக்கியங்கள் எல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டன. அப்படிப்பட்ட பனை மரத்தின் விதைப்பு முறையை பற்றி தெரிந்து கொள்வோம். சராசரியாக இருபது பனங்காய்கள் இருக்கும்.
நன்கு வெட்டாவிடில் பனம்பழமாக பழுத்து கீழே விழும். நான்
இப்போ இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து போயிட்டு நம்ம இந்த நோட்டீஸ்லாம் கொடுத்து பனைமரத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதனுடைய சிறப்பம்சம் என்ன, நம்மளுடைய நம்ம தமிழக மக்களோட அதோட பாண்டிங் என்ன பனைமரத்தோட அப்படிங்கிறது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி நம்ம நோட்டீஸும் அடித்து எல்லா பொதுமக்களுக்குமே வந்து நாங்கள் அதை கொடுத்தோங்க. கிட்டத்தட்ட எங்களுடைய ஊரை சுற்றி இருக்கிற குளங்குட்டை இது எல்லாத்துலேயுமே வந்து ஓரளவுக்கு நாங்கள் விதைகள் எல்லாத்தையுமே வந்து விதைச்சிட்டோங்க.
பனைமரம்
விதைச்சி முடித்து கொஞ்சமாக நம்ம விதைகள் மட்டும் மிச்சம் இருந்ததுங்க.
பனைமரத்தை பாதுகாப்போம்.
அது நம்ம ஊர் கு குட்டையில் வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம்.
பனைமரத்தை பாதுகாப்பதன் மூலம் நாம் அதன் பயன்களையும் நாம் அதன் பயன்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் வருங்கால தலைமுறைகளுக்கு கொண்டு சேர்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த அதோட அவேர்னஸ், அதோட நோட்டீஸ் அடிச்சிருந்ததை வந்து பக்கத்தில் இருக்கிற எல்லா ஊருக்குமே வந்து நாங்கள் போய் எல்லாத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணோங்க.
இயற்கையை நேசிப்பதுடன் பனை மரத்தை போன்ற இயற்கை வளங்களை பேணி பாதுகாப்போம்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எங்கள் ஊர் எங்கள் ஊர் குளத்துக்கு வந்து வந்தோங்க. எங்கள் ஊரில் ஒரு சின்ன குட்டை இருக்குது, அதுக்கு வந்தோம். கொஞ்சம் விதைகள் மட்டும் மிச்சமாக இருந்தது. அதை மட்டும் நாங்கள் வந்து அதில் தூக்கி போட்டோம் கை கட்டுற தூரத்துக்கு. ஏன்னா அது வந்து சுடுகாடாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்ம தண்ணி நிறைய இருக்கிறதுனால அதுலேயும் வந்து நம்ம கை கட்டுற தூரம் தூக்கி போட்டாங்க. அடுத்த வர்ற வீடியோவில் வந்து நம்ம பனைமரத்தோட நடவு இடைவெளியிலிருந்து நம்ம வந்து ஒரு ஏக்கரில் நீங்கள் அதை பயிரிட்டீங்கன்னா எவ்வளவு வருமானம் கிடைக்கும், அதை எப்படியெல்லாம் விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் இதில் வந்து அதிகப்படியான ரெவன்யூ இதில் இருக்குது. அது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம அடுத்த வர்ற வீடியோவில் பார்க்கலாம். எப்படி வந்து நம்ம அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறாங்க, எந்த ஸ்டேஜில் என்னென்னலாம் பண்ணுறாங்கங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே வந்து எல்லா பனை விதை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஊரை சுற்றி இருக்கிற எல்லா குளங்குட்டைகள் எல்லாமே வந்து ஒரு இந்த ஒரு சண்டே வந்து நாங்கள் பண்ண ஆரம்பித்த இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே நல்ல விஷயமா இருக்குது. அது மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய நிலத்துல நிலத்தடி நீர்மட்டம் வந்து நமக்கு பேணி காக்கப்படுங்க. அதனால நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து இந்த மாதிரி மரம், நீங்கள் பனைமரம்னு மட்டும் இல்லை, நம்ம எந்த மாதிரியான செடிகளாக இருந்தாலும் நம்ம வந்து விதைச்சு நம்மளுடைய நிலத்தடி நீர்மட்டத்தை வந்து பேணி கா பாதுகாப்போம்னு வந்து உங்ககிட்ட எல்லாத்துக்குமே தாழ்வாக கேட்டுக்கிறேன். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். இதே மாதிரி வேற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப். நன்றி, வணக்கம்.